Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய ஸ்பெஷல் ஏகாதசியானது வருது. அதுவும் கார்த்திகை மாதத்துடைய தேய்பிரை ஏகாதசியானது வருது. இந்த ஏகாதசி சாதாரணமாக வரக்கூடிய ஏகாதசி கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஏகாதசி. ஏன்னா நாளை ஏகாதசி செவ்வாய்க்கிழமை அதுவுமா வருது. இது செவ்வாய் ஏகாதசி என்று சொல்லலாம். திருமண தடை இருக்கிறவங்க திருமண தடை நீங்கிறதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு வந்து செய்யணும். நாளை நாள் பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அந்த தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் நாளை நாள் பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யணும். எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தடைகள் எல்லாமே வந்து இதாகும், தவிடுபடியாகும். அதனால் பெருமாள் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. நாளை செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய் ஹோரையில் பெருமாளை வழிபாடு செய்து பாருங்க. அப்போதான் செவ்வாய் தோஷத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிக்கப்படும். செவ்வாய் தோஷம் தான் இருக்கிறதுலே பெரிய தோஷம். அந்த தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு கண்டிப்பாக தெய்வ அருள் நமக்கு தேவை. ஸோ அதுவும் பெருமாளுடைய அருள் நமக்கு தேவை. ஸோ பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு உகந்த நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாளுடைய சிறப்பு இதுதாங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் உறவினர்கள் வகையில் ஆதரவாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதன் மூலிமா உங்களுக்கு நாளை நாள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயிக்க முடியும். உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். அந்த ரேரான விஷயம் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நாளை நாள் ஏதாவது உங்களுக்கு உதவிகள் வேணும்னா கண்டிப்பாக உறவினர்கள் கிட்ட கேளுங்க. உங்களுக்கு அவங்க நாளையில வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க நாளை நாள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதனால் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே உடனுக்குடனே வெற்றியாகும். அப்புறம் உடன் இருப்பவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். ஆக்சுவலி இந்த மாதிரி சூழ்நிலை அமையும் போது கண்டிப்பாக நீங்கள் அதை நாளை நாள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் ஏற்றுக்காமல் இருந்தீங்கன்னா உடன் இருப்பவர்களுக்கும் உங்களுக்கும் இடையே மனஸ்தாபங்கள் வர வாய்ப்பு இருக்குது.
அவங்களுக்காக நீங்கள் பொறுப்புகள் ஏற்காமல் இருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க மேலே கோவப்படுவாங்க. அப்புறம் உங்களுக்குள்ள பெரிய இழப்பு ஏற்படும். ஸோ நாளை நாள் அவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்று நடங்க. அப்புறம் குழந்தைகளுடைய வழியில் நிறைய விட்டு கொடுத்து செயல்படுங்க. குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து செயல்படலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பெருத்த நஷ்டம் ஏற்படும். குழந்தைகள் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து தெய்வத்துக்கு சமம். அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போக மாட்டீங்க. அதனால குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது நாளை நாள் ரொம்ப அவசியம். அப்புறம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கூட நாளை நாள் நிறைவேறும். அதுக்கு நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கு நாளை நாள் முழு மூச்சாக செயல்படுங்க. அப்புறம் விலகி இருந்தவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். அது நாளை நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் வியாபார விருத்திக்கான சூழல்கள்லாம் நாளை நாள் உங்களுக்கு சாதகமாக உண்டாகும். வியாபார விருத்திக்கான சூழல்கள் சாதகமாக உண்டாகும் போது அதை கரெக்டாக நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல கூட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மேலே மற்றவங்க வைத்திருந்த பொறாமைகள்லாம் மறையிற மாதிரி ஏற்படும். இந்த மாதிரியான அதிசயமும் ஏற்படும். ஸோ நாளைய செவ்வாய்க்கிழமை உங்கள் ராசிக்கு கிரகங்களால் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடக்குங்க. நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் உங்களுக்கானதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பச்சை நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஆறு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதரவுகள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆசைகள் நிறைவேறும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்பவும் நாளை நாள் உங்களுக்கு இந்த பலன்தான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை செவ்வாய்க்கிழமை என்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். துரத்தக்கூடிய உறவினர்களுடைய சந்திப்பு உண்டாகும். உயர் அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். கமிஷன் பணிகளில் லாபம் அடைவீங்க. சிந்தனை போக்கில் சில மாற்றம் ஏற்படும். பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் ஏற்படும். சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் பிறக்கும். சுகம் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. எதிலும் சிக்கனத்தோடு செயல்படணும். வித்தியாசமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்துடைய தேவைகள் நிறைவேற்றிக்கணும். கற்பனை சார்ந்த துறைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பணியிடங்களில் மாறுதல்கள் ஏற்படும். பழைய சொத்துக்கள் மாற்றி அமைக்கணும். புதுமையான விஷயங்கள் ஆர்வம் உண்டாகும். நட்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. எதிர்பாராத சில காரியங்கள் நிறைவேறும். நண்பர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வியாபார பயணங்களில் அனுகூலம் ஏற்படும். மறைமுகமான போட்டிகளை சமாளிக்கணும். அலுவலகத்தில் அமைதியான சூழல் நிலவும். கல்வியில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். வரவு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. எதிலும் பொறுமையோடு செயல்பட்டால் ஆதாயம் அதிகரிக்கும்.
புதுவிதமான பொருட்களை ஆர்வம் உண்டாகும். சொத்து விற்பனை சாதகமாக முடியும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். பக்தி மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. முயற்சிகளில் கவனம் வேண்டும். சுபகாரிய பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்ப்புகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். நினைத்த காரியங்களை செய்து முடிக்க முடியும். உங்கள் மீதான நம்பிக்கையில மாற்றம் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழலாம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. சவாலான செயல்களில் சிந்தித்து செயல்படணும். சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வியாபார நிமித்தமான குழப்பம் விலகும். சக ஊழியர்களால் நெருக்கடி தோன்றி மறையும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். சபை பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் பற்றிய ஆலோசனைகள் கிடைக்கும். பரிசு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. உறவுகள் வழியில் அலைச்சல் ஏற்படும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும். கடன் செயல்களில் நெருக்கடி ஏற்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். அலுவலகத்தில் மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். அப்புறம் முயற்சிகளில் மாற்றமான முடிவு கிடைக்கும். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது, தன்னம்பிக்கையோடு இருக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. விரும்பிய விஷயங்களை அடைவதற்கான சூழல் அமையும். கலை சார்ந்த துறைகளில் மதிப்புகள் வந்து மேம்படும். குடும்ப உறுப்பினர்களோடு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியும். புதிய வியாபாரம் குறித்த ஆலோசனை ஏற்படும். எதிர்கால சேமிப்பு சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். பொது காரியங்களை ஒத்துழைப்பு ஏற்படும். பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. குடும்பத்தில் சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களோடு சிறுதூர பயணங்கள் சென்று வரணும். நேர்மறையான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பார்த்த சில செய்தி கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். உயர் அதிகாரிகளோடு ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படணும். ஆதரவு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். புதிய நபர்களிடம் கவனத்தோடு செயல்படணும். குடும்பத்தில் விவாதங்களை தவிர்க்கணும். பணிபுரியக்கூடிய இடத்துல மாற்றமான சூழல் உண்டாகும். நண்பர்களிடத்துல அனுசரித்து செல்லணும். எதிலும் விழிப்புணர்வோடு செயல்படணும். அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. சகோதரர்கள் வழியில் நாளை நாள் ஆதரவான சூழல் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். வேலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கலாம். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கைகூடும். மனதளவில் இருந்து வந்து தாழ்வு மனப்பான்மை குறையும். உயர் அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும். போட்டி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய செவ்வாய்க்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.